வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 22 புதன்கிழமை மதிய ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் டெல்டா கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த தாழ்வு பகுதி கரை கடந்து வளிமண்டலத்தில் தாழ்வு பகுதியாகவே உள் மாவட்டங்கள் நோக்கி பயணித்து கர்நாடகா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அது கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக காற்று குவிதல் என்பது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களின் உள்பகுதி, கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டிய உள்பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்திலையும் கரூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டி உள்ள பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி போன்ற பகுதிகளில் கனமழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அரூர்ல பொழிய தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு அப்படியே ஊத்தங்கரை வரைக்கும், திருவண்ணாமலை மாவட்டத்தோட செங்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தோட சாத்தனூர் அணைக்கட்டு பகுதி மற்றும் அதன் பகுதியில் எல்லாமே திருவண்ணாமலை மேற்கு பகுதி, திருப்பத்தூர் மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, சேலம் மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகரும் பொழுது இந்த மழை அந்த இடத்துல ஓயும், நிசப்தமாக இருக்கும், குறைந்த அழுத்த பகுதி. பிறகு அது அப்படியே கர்நாடக பகுதிக்கு போயிடும். போய் நாளை அரபிக்கடலில் இறங்கிடும். அரபிக்கடலில் இறங்கியதும் அங்கே ஏற்கனவே அரபிக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோட ஒரு இணைப்பை பெற்று தன் பக்கம் ஈர்த்து ஒன்றிணைந்து தீவிரமடைந்து நீடிக்கும், விலகி போயிடாது. ஆனால் இந்த அரபிக்கடல் நிகழ்வு விலகிட்டுனா அவ்வளோதாங்க, தமிழ்நாடு தாங்காத மழையாக இருக்கும். ஏதோ ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக தான் வச்சிருக்கு. அரபிக்கடல் நிகழ்வு எப்படி நமக்கு அதிக மழைப்பொழிவை தடுத்து கொண்டிருக்கிறதுன்னு ஏற்கனவே நேற்றைய அறிக்கையில் சொல்லியிருந்தேன். குளிர்காற்றை அது பக்கம் ஈர்த்து வச்சிருக்கு. குளிர்காற்று வெப்ப நீராவி வரக்கூடிய ஏற இடத்துல அதிகமாக வந்துச்சுன்னா கொட்டி எடுத்துடும் தரையேறும் பொழுதே. ஆக இந்த மழைப்பொழிவுக்கு குறைவிற்கு காரணம் அளவாக பெய்து கொண்டிருக்கிற, அதாவது இப்போ வரைக்கும் 82% கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிற நிலையில இன்னும் கூடுதல் பொழித்திருக்கணும்.
ஆனால் அது கட்டுப்படுத்தி வைத்திருப்பது காரணம் அரபிக்கடல் நிகழ்வு குளிர்காற்றை, குளிர்விக்கும் காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கு. இல்லைன்னா இன்னும் அதிக மழை பொழிந்திருக்கும். 82% 182% கூட போயிருக்கும் கூடுதலாக. அந்த அளவிற்கு மழைக்கு வாய்ப்பு இருந்தது. இப்போ இந்த நிலையில இந்த நிகழ்வு உள்ளே போய் அரபிக்கடல் இறங்கும் வரைக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக பகுதி, அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக காற்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். அதே போல உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும். எப்படின்னா தெற்கு திசையிலிருந்து காற்று வடக்கு நோக்கி போகும். நிகழ்வு எங்கே இருக்கோ அதுக்கு போகும். அது நிகழ்வோட கிழக்கு பக்கம் போய் சுழல தொடங்கும். அப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு போகக்கூடியது வெப்பமடைந்து லேசாகி அந்த வளிமண்டல சுழற்சியில் போய் இணைந்து அங்கே போய் மழைப்பொழிவை கொடுக்கும். மிரட்டு மேகங்கள் படையெடுக்கும். திருச்சியிலேருந்து வடக்க போகும், டெல்டாவிலேருந்து வடக்க போகும், போய் அந்த நிகழ்வுக்கு போய் அங்கே போய் மழைப்பொழிவை கொடுக்கும். அது இப்படித்தான் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும். ஆனால் அதிக மழை என்பது பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி, கல்வராயன் மலைப்பகுதின்னு சொல்லிடலாம். ஒட்டுமொத்தமாக கல்வராயன் மலைப்பகுதின்னு சொல்லிடலாம். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் உடுமலைப்பேட்டை, குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி மற்றும் அந்த பழனி சுற்றுவட்டார பகுதி மழை இல்லாத இடத்துக்கும் பெய்யும்னு சொல்லியிருந்தோம். இது உள்ளே தான் அதிகமாக மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். கரை கடக்கும் பொழுது செயலிழந்து பரவலாகும் பொழுது உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொன்னோம். இப்போ உள்ளே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. மழை பொழியும். அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலையும் மலைப்பகுதிகளிலையும், கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகளிலையும், அதே போல கர்நாடக பகுதிகளிலையும் கனமழை பொழிவை கொடுக்கும். மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் கொஞ்சம் மழை பொழிவும் அந்த இடத்துலையும் பொழிய போகுது. இந்த நிலையில தமிழ்நாட்டின் பிற பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு காற்று வந்து ஆங்காங்கே தூறல் கொடுக்கலாம். நாளையும் வெயில் காட்டும். இன்னைக்கு நல்ல வெயில், சென்னை உட்பட வெயில். உள்ளே போனதுனால உள்ளே தான் மழை நம்ம ஏற்கனவே சொன்னோம். விரிவடையும் பொழுது பாலக்காட்டு கணவாயிலிருந்து அப்படியே பெங்களூர் வரைக்கும் மழை பெய்யுது. இப்போ அது அங்கங்கே இடையே ஒதுக்கி இருந்தாலும் அங்கேயும் பெய்யும் உள்ளே. அடுத்தபடியாக நாளையும் காலை வெயில் வந்துடும். நாளை மதியம் இதே போல மதிய நேரத்தில் மழை வரும். மதிய நேரத்தில் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வளிமண்டலத்தில் குளிர்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். அதே போல 24ஆம் தேதியும் மதியம் மாலையில் மழை இருக்கும் ஆங்காங்கே. பெரிய அளவில் எல்லோருக்கும் இருக்காது, ஆனால் நல்லா புரிஞ்சுக்கங்க. தென் மாவட்டத்துக்கு கூடுதல் வாய்ப்பு தெரியுது. தென் மாவட்டத்துக்கு, தென் மாவட்டங்கள்னா கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென்காசி, திருநெல்வேலி கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் உள்ளேயும் மதுரைக்கு தெற்கையும் ஆங்காங்கே இருக்கும்.
அப்படியே டெல்டாவிற்கு 23ஆம் தேதி ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். மதியத்தில் மட்டும் கொஞ்ச நேரம் ஒரு முறை மட்டும். 24ஆம் தேதி தென் மாவட்டங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி மதியம் மட்டும் ஒரு முறை மட்டும். டெல்டாவில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் 24ஆம் தேதி இருக்கும். 25ஆம் தேதி மாலையில் மழை இருக்கும். 25ஆம் தேதி மழை இருக்காதுன்னு எதிர்பார்த்திருந்தோம். 25ஆம் தேதியும் அதே போல் மதிய மாலையில் ஏதாவது ஒரு முறை ஒரு மழை வரும். ஆனால் காலையில் நல்ல பிரைட்டாக இருக்கும் 3 நாளுமே. 23, 24, 25, 26 காலையில் நல்ல பிரைட்டாக இருக்கும். 26 மாலையிலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்க போகுது. வடகடலோரம் டெல்டா முதல்ல, அப்புறம் அப்படியே படிப்படியாக உள்ளே, படிப்படியாக உள்ளே தெற்கேல வந்துடும். இதில் 25ஆம் தேதி வடகடலோரத்துக்கு கொஞ்சம் கனமழை இருக்குது. ஏன்னா வங்கக்கடலில் ஆந்திர பிரதேச கரையோரம் நீடிக்க போகிற ஒரு காற்று சுழற்சியும் அந்தமான் பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு தாழ்வு நிலையும் பகுதியாகி அது இதோடு இணைஞ்சு மண்டலமாகி டீப் டிப்ரெஷன் ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உருவாகும் பொழுது அதாவது வடமேற்கு திசையிலிருந்து காற்றை வடகடலோரம் வழியாக வங்கக்கடலுக்கு பயணி கொண்டு வரும் என்பதனால வெப்பச்சலன இடிமழை பொழிவு மாலையில் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் புதுச்சேரி சென்னை இடையில கண்டிப்பாக 25ஆம் தேதி மாலையில் மழை இருக்கும். 26 மாலையிலிருந்து அப்புறம் படிப்படியாக தீவிரம் அடைஞ்சிடும். அடுத்த நிகழ்வு வந்துடும். அப்புறம் தொடங்கியது முதல் மழை தான். 26 மாலையிலிருந்து 27, 28, 29, 30ஆம் தேதி வரைக்கும் அந்த மழை இருக்குது. அது தீவிரத்தை பொறுத்து, கடக்கும் இடத்தை பொறுத்து எவ்வளோ தீவிரம் இருக்குன்னு பார்க்கணும். சாதாரண தாழ்வு பகுதினா நாள் கூடுதலாக கொடுக்கும். மண்டலம்னா எங்கே கரை கிடக்குது அதை பொறுத்து இருக்கும். கரை கடந்தாலும் செயலிழந்து மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே இப்படியெல்லாம் மழைப்பொழிவு மீண்டும் அடுத்த சுற்று 26ஆம் தேதி தொடங்க இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 108.6 மில்லிமீட்ரு. இப்போ தமிழ்நாடு புதுச்சேரி ரெண்டையும் சேர்த்து 108.6 மில்லிமீட்ரு பெய்திருக்கிறது 198.2 மில்லிமீட்ரு. சராசரிக்கு 82% கூடுதல் மழை, 82% கூடுதல் மழை. ஆக மழைப்பொழிவு அப்படியே நாளைக்கு அப்படி இன்றைய இதெல்லாம் கேட்டிங்கன்னா அப்படியே இரட்டிப்பாயிடும். நாளைக்கெல்லாம் 100% கூடுதலாயிடும். அப்போ டபுள் அப்படி ஆகிடும் நாளைக்கெல்லாம். அப்போது இப்போவே 45 சென்டிமீட்டர் மழை வடகிழக்கு பருவமழையில் கிடைக்கும். 45ல் இப்போவே 20 ஆயிட்டு, இப்போவே 20 ஆயிட்டுன்னு 25 சென்டிமீட்டர் தான் சராசரிக்கு. அப்போது இந்த 25 இன்னொரு 15 நாள்லேயே கிடைச்சிரும் போல இருக்குது. ஆக இன்னும் 15 நாள் கழிச்சு அப்புறம் எல்லாமே எக்ஸஸ் தான். கண்டிப்பாக மழைப்பொழிவு உபரியாக தான் இருக்கும். நிறைய மழை இருக்குது, எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. பெய்யாத இடங்கள்லாம் இப்போ பொழிந்து வரும்.
இப்போ அங்கெல்லாம் நிம்மதி அடைந்திருப்பீர்கள், நம்பிக்கை வந்திருக்கும். இப்போ இடைவெளியை சொல்லியிருக்கோம்னா அந்த இடைவெளியை பயன்படுத்திங்க. முற்பகல் தான் இடைவெளி. 22 இன்னைக்கு இடைவெளியாக தான் இருக்குது. 23, 24, 25 முற்பகல் மட்டும் இடைவெளி. மதியம் மாலையில் ஏதாவது ஒரு முறை வந்து மழை கொடுக்கும். அது சென்னைக்கும் உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே ஒரு முறை மழை இருக்கும். சென்னைக்கு கண்டிப்பாக மாலையில் 25ஆம் தேதி மழை கனமழை இருக்குது. 26லேருந்து அடுத்த நிகழ்வு. இது அனைத்து மாவட்டங்களுக்கும் பொருந்தும், எல்லா மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் வாய்ப்பு, டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த இடம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்கும். அடுத்த நிகழ்வு இதை விட கூடுதல் மழை என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இதை விட கூடுதல் மழை 27லேருந்து வரக்கூடிய நிகழ்வு. நன்றி, இணைந்தே இருங்கள்.